Dear students, Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசிக்க தெரியாதவர்களும் சுலபமாக ஆங்கிலம் வாசிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு எளிய முறை. அந்த முறையில் ஆங்கிலத்தை வாசிக்க பயிற்சி தருகிறோம். இந்த காணொலியில் இது முதல் பாடம். ரெண்டு எழுத்துக்கள், மூன்று எழுத்துக்கள், ஆங்கிலத்தில் ரெண்டு எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் சேரும் பொழுது என்ன உச்சரிப்பு பொதுவாக தருகிறது என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்படி கற்றுக்கொண்டால் அடுத்து வார்த்தைகளை கற்றுக்கொள்வது மிகவும் எளிது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். புரியவில்லை என்று சொன்னால் திரும்ப அதை போட்டு பாருங்கள். இப்பொழுது இந்த பேப்பரில் உங்களுக்கு ஆங்கிலத்தில் உள்ள எழுத்துக்கள், அதில் உள்ள எழுத்துக்கள் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. ஏ முதல் ஜெட் வரை அது கொடுக்கப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு தெரிந்தது தான், இருந்தாலும் அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். இது A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. இதே எழுத்துக்கள் ஸ்மால் லெட்டராக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. கேபிட்டல் லெட்டர் வாங்க, இதெல்லாம் கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர், அதே எழுத்துக்கள் தான். அடுத்தது இந்த பக்கம், இதில் பாருங்கள், ஏற்கனவே வாசித்த அதே எழுத்துக்கள், அதனுடைய ஸ்மால் லெட்டர் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை உங்களுக்கு வாசிக்க தேவையில்லை. இப்பொழுது அதே எழுத்துக்களை மாற்றி கொடுத்துருக்கிறேன். முதலாவது ஏ இ ஐ ஓ யு என்று அந்த ஐந்து எழுத்துக்களை முதலாவது கொடுத்துட்டேன். இது வவல் லெட்டர்ஸ் அப்படின்வாங்க. ஏன்னா இது ஆங்கிலத்தில் உயிர் ஓசையை கொடுக்கக்கூடிய எழுத்துக்கள். அதாவது தமிழில் உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஆங்கிலத்தில் இந்த ஐந்து. மற்ற எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கு பதிலாக பயன்படுபவை.
அதனால் அதை தனியாக பிரித்து கொடுத்துருக்கிறேன். பொதுவாக இவை என்ன உச்சரிப்பு பெறுகின்றன ஆங்கிலத்தில் என்னும்போது, இந்த முதல் ஐந்து எழுத்துக்கள் பார்த்தோன்னா இது ஆ என்ற ஓசை இதற்கு வருகிறது. இந்த எழுத்து ஏ என்ற ஓசை, இந்த எழுத்து இ, இது ஓ, இது உ என்ற ஓசை. மற்ற எழுத்துக்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இந்த எழுத்து பு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது, பு அப்படின்னு. இது க்கு அடுத்த எழுத்து. மூன்றாம் எழுத்து இது இட்டு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. சரியா? நம்ம டீன்னு சொல்லுவோம். இந்த டீன்ற எழுத்து டு என்று உச்சரிக்கப்படுகிறது. அதுபோல் இந்த எஃப்ன்ற எழுத்து ஃப் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது இந்த ஜீன்ற எழுத்து கு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து ஹெச் அப்படின்வோம், ஹெச் அப்படின்வோம். இது ஹ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. நல்லா கவனிங்க, ஹ அப்படின்ட்டு. அடுத்தது இந்த ஜே என்ற எழுத்து ஜ் என்று உச்சரிக்கப்படுகிறது. கே என்ற எழுத்து க்கு என்று உச்சரிக்கப்படுகிறது. எல் என்ற எழுத்து இல் என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து எம்னு உங்களுக்கு தெரியும், இது ம் என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்த எழுத்து இன் என்று உச்சரிக்கப்படுகிறது. இது என்னன்னுவோம், இது இன் என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து பி என்ற எழுத்து உப்பு என்று உச்சரிக்கப்படுகிறது. கியூ என்ற எழுத்து கியூ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஆர் என்ற எழுத்து ர் என்று உச்சரிக்கப்படுகிறது. எஸ் என்ற எழுத்து ஸ் என்று உச்சரிக்கப்படுகிறது. டி என்ற எழுத்து டு என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது வி என்ற எழுத்து இது வ் என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது உங்களுக்கு தெரியும், இது டபிள்யூ. இந்த எழுத்து வ என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது எக்ஸ், இது எக்ஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஒய் என்ற எழுத்து இ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. அடுத்தது ஜெட், இந்த ஜெட் என்ற எழுத்து ஜ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஓகே, இப்போ இரண்டு ரெண்டு எழுத்துக்கள் தமிழில் நம்ம இக்கு ப்ளஸ் ஆ கான்னு படிப்போம் இல்லையா, அதே மாதிரி இரண்டு என்று இரண்டு எழுத்துக்கள் சேரும் பொழுது என்ன உச்சரிப்பு பெறுகிறது, இந்த மற்ற எழுத்துக்கள் இந்த உயிரெழுத்துக்களோடு சேரும்பொழுது என்ன உச்சரிப்பு வருகிறது அப்படிங்கிறத நம்ம படித்து பயிற்சி செய்ய போகிறோம். இதை நன்றாக கவனியுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து புன்னு சொல்லணும். ஏற்கனவே பி என்ற எழுத்து தான், இதை புன்னு சொல்கிறோம். அதனால் நான் சொல்ல சொல்ல கவனிங்க, நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பு ப்ளஸ் ஆ பா, பு ப்ளஸ் ஏ பே, பு ப்ளஸ் இ பி, ப ப்ளஸ் ஓ போ, ப ப்ளஸ் உ பு, கு ப்ளஸ் ஆ கா. இந்த எழுத்து சியாக இருந்தாலும் அதை குன்னு தான் உச்சரிக்கிறோம். அடுத்தது கு ப்ளஸ் ஏ கே, கு ப்ளஸ் இ கி, கு ப்ளஸ் ஓ கோ, கு ப்ளஸ் உ கு, டு ப்ளஸ் ஆ டா, டு ப்ளஸ் ஏ டே, டு ப்ளஸ் இ டி, டு ப்ளஸ் ஓ டோ, டு ப்ளஸ் உ டு. இந்த எழுத்து எப்படி உச்சரிப்போம் ஞாபகம் இருக்குதா? உஃப்னு உச்சரிக்கணும். எஃப் வந்து உஃப்னு உச்சரிக்கணும். இப்போ இதை பார்க்கலாம். உஃப் ப்ளஸ் ஆ ஃபா, ஃப் ப்ளஸ் ஏ ஃபே, ஃப் ப்ளஸ் இ ஃபி, ஃப் ப்ளஸ் ஓ ஃபோ, ஃப் ப்ளஸ் உ ஃபு. அடுத்தது இங்கே கு, இந்த எழுத்து ஜியாக இருந்தாலும் அதை குன்னு சொல்கிறோம். கு ப்ளஸ் ஆ கா, கு ப்ளஸ் ஏ கே, கு ப்ளஸ் இ கி, கு ப்ளஸ் ஓ கோ, கு ப்ளஸ் உ கு, ஹ ப்ளஸ் ஆ ஹா, ஹ ப்ளஸ் ஏ ஹே, ஹ ப்ளஸ் இ he, ஹ ப்ளஸ் ஓ ஹோ, ஹ ப்ளஸ் உ ஹூ. அடுத்தது மற்ற எழுத்துக்கள். இந்த பக்கத்தை பாருங்கள், இங்கேருந்து பார்ப்போம். ஜ ப்ளஸ் ஆ ஜா. இது ஜே என்றாலும் இதை ஜின்னு சொல்கிறோம். சரியா? இப்படி வரிசையாக வரிசையாக நம்ம கற்றுக்க போகிறோம். ஜ ப்ளஸ் ஏ ஜே, ஜ ப்ளஸ் இ ஜி, ஜ ப்ளஸ் ஓ ஜோ, ஜ ப்ளஸ் உ ஜூ. அடுத்தது கு ப்ளஸ் ஆ கா, கு ப்ளஸ் ஏ கே, கு ப்ளஸ் இ கி, கு ப்ளஸ் ஓ கோ, கு ப்ளஸ் உ கு. அடுத்தது ல் ப்ளஸ் ஆ லா, ல் ப்ளஸ் ஏ லே, ல் ப்ளஸ் இ லி, ல் ப்ளஸ் ஓ லோ, ல் ப்ளஸ் உ லு. இப்பொழுது இந்த வரிசையை பார்க்கலாம். இந்த எம் என்ற எழுத்தை ம்முன்னு தான் சொல்லணும். ம்மு அப்படின்றோம் இல்லையா, அது ம்மு ப்ளஸ் ஆ மா, ம்மு ப்ளஸ் ஏ மே, ம்மு ப்ளஸ் இ மீ, ம் ப்ளஸ் ஓ மோ, ம் ப்ளஸ் உ மு, ம் ப்ளஸ் ஆ நா, ம் ப்ளஸ் ஏ நே. ம் ப்ளஸ் இ நீ. ம் ப்ளஸ் ஓ நோ. ம் ப்ளஸ் உ நு. ப் ப்ளஸ் ஆ பா. சரியா? இந்த எழுத்து பி என்ற எழுத்து இப் என்று தான் உச்சரிக்கப்படுகிறது. இப்பு ப்ளஸ் ஏ பே. இப்பு ப்ளஸ் இ பி. இப்பு ப்ளஸ் ஓ போ. இப்பு ப்ளஸ் உ பூ. இந்த எழுத்து கியூ என்ற எழுத்து, இது கியூ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. இதில் இக்குன்னு கூட உச்சரிக்கலாம். கு ப்ளஸ் ஆ க. கு ப்ளஸ் ஏ கே. கு ப்ளஸ் இ கி. கு ப்ளஸ் ஓ கோ. கு ப்ளஸ் உ கு. இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், நிறைய எழுத்துக்கு க்குன்னு தானே சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த எழுத்துக்கும் க்கு தான், இந்த எழுத்தும் க்குன்னு தான் உச்சரிக்கப்படுகிறது. அது வார்த்தைகள் வரும்பொழுது உங்களுக்கு புரியும். அதனால நீங்கள் இப்போ கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது இது ஆர் என்ற எழுத்து ர் என்று உச்சரிக்கப்படுகிறது. ர் ப்ளஸ் ஆ ரா. ர் ப்ளஸ் ஏ ரே. ர் ப்ளஸ் இ ரி. ர் ப்ளஸ் ஓ ரோ.
ரு ப்ளஸ் உ ரு. இந்த எழுத்து ஆர் என்ற எழுத்து, அது ரு என்று உச்சரிக்கப்படுகிறது. தமிழில் கொஞ்சம் அழுத்தமாக உச்சரிப்போம், இர்ருன்னு உச்சரிப்போம். இங்கே லேசாக ரு அப்படின்னு மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது இது பார்ப்போம். ஸ், எஸ் என்ற எழுத்து இஸ்ன்னு தான் உச்சரிக்கப்படுகிறது. ஸ் ப்ளஸ் ஆ சா. ஸ் ப்ளஸ் ஏ சே. ஸ் ப்ளஸ் இ சி. ஸ் ப்ளஸ் ஓ சோ. ஸ் ப்ளஸ் உ சு. இந்த பக்கம் சரியா? இங்கே பார்த்தோன்னா இந்த வரிசை வாசிப்போம். இது டி என்ற எழுத்து ட்டுன்னு உச்சரிக்கப்படுகிறது. டு ப்ளஸ் ஆ டா. டு ப்ளஸ் ஏ டே. டு ப்ளஸ் இ டி. டு ப்ளஸ் ஓ டோ. டு ப்ளஸ் உ டு. இந்த எழுத்து வி என்ற எழுத்து வ என்று உச்சரிக்கப்படுகிறது. வ ப்ளஸ் ஆ வா. வ ப்ளஸ் ஏ வே. வ ப்ளஸ் இ வி. வ ப்ளஸ் ஓ ஓ. வ ப்ளஸ் உ வு. அடுத்த எழுத்து டபிள்யூ என்ற எழுத்து, இதுவும் இவ்வுன்னு தான் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் இது கொஞ்சம் அழுத்தமாக இவ்வு அப்படின்னு உச்சரிக்கணும். வ ப்ளஸ் ஆ வா. வ ப்ளஸ் ஏ வே.
வ பிளஸ் இ வி, வ பிளஸ் ஓ வோ, வ பிளஸ் உ வு. அடுத்த எழுத்து எக்ஸ். இது எக்ஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. எக்ஸ் பிளஸ் ஆ க்ஸா, எக்ஸ் பிளஸ் ஏ க்ஸே, எக்ஸ் பிளஸ் இ க்ஸி, எக்ஸ் பிளஸ் ஓ சோ, எக்ஸ் பிளஸ் உ சு. இந்த எழுத்து ஒருவேளை கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவீங்க. அது வார்த்தைகளில் வரும்போது அது உங்களுக்கு ஈஸியாகிடும். அடுத்து வருகிற பாடங்களில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அதை. அடுத்தது இந்த எழுத்து ஒய் என்ற எழுத்து இ என்று உச்சரிக்கப்படுகிறது. இ பிளஸ் ஆ யா, இ பிளஸ் ஏ ஏ, இ பிளஸ் இ ஏ, இ பிளஸ் ஓ யோ, இ பிளஸ் உ யு. அடுத்த எழுத்து ஜெட் என்ற எழுத்து. இது ஜ என்று உச்சரிக்கப்படுகிறது. ஜ பிளஸ் ஆ ஜா, ஜ பிளஸ் ஏ ஜே, ஜ பிளஸ் இ ஜி, ஜ பிளஸ் ஓ ஜோ, ஜ பிளஸ் உ ஜூ. இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் ஆங்கில எழுத்துக்களும் அந்த உச்சரிப்பை கொண்ட தமிழ் எழுத்துக்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்கள் ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் உயிரோசையை கொடுக்கக்கூடிய எழுத்துக்கள். ஏ இ ஐ ஓ யு அந்த அந்த எழுத்துக்கள். வார்த்தைகள் என்ன உச்சரிப்பை கொடுக்கின்றன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஏ என்ற எழுத்து சில இடங்களில் அ என்ற ஓசையை கொடுக்கிறது, சில இடங்களில் ஆ என்ற ஓசையை கொடுக்கிறது, சில இடங்களில் அ அப்படின்னு கூட உச்சரிக்கப்படும். அதை நம்ம பின்னால் பார்க்கலாம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்தது இந்த எழுத்து ஏ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் ஏய் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. சரியா? தமிழில் நம்ம ஏ அப்படிங்கிறோம், ஆங்கிலத்தில் அதை கொஞ்சம் வேறு மாதிரி உச்சரிப்பாங்க, ஏய் அப்படின்வாங்க. அடுத்தது இந்த எழுத்து இ, இந்த ஐ என்ற எழுத்து இ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில வார்த்தைகளில் ஈ என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து ஓ என்ற எழுத்து அது ஓ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில இடங்களில் ஓ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில இடங்களில் ஆ என்ற உச்சரிப்பு வருது. அதையும் பார்க்கலாம் நம்ம, அதை பற்றி பின்னால் பார்க்கலாம். இந்த எழுத்து யு, இது உ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில இடங்களில் உ என்றும் உச்சரிக்கப்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமே கிடையாது, ரொம்ப சுலபம். படிக்க படிக்க ரொம்ப ஈஸியாகிடும். சரியா? அடுத்தது இப்போ மற்ற எழுத்துக்கள், அதாவது மெய் எழுத்துக்களுக்கு இணையான எழுத்துக்கள் இதெல்லாம். இங்கே பார்த்தோன்னா இது எப்படி உச்சரிக்கப்படுகிறது? பு என்று உச்சரிக்கப்படுகிறது. சரியா? இப்பு கிடையாது, பு என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த சி என்ற எழுத்து பெரும்பாலும் கு என்று உச்சரிக்கப்படுகிறது. டி என்ற எழுத்து டு என்று உச்சரிக்கப்படுகிறது. டு. சரியா? ரெண்டு விதமான டு இருக்குது. இது வந்து டு, இந்த எழுத்து ட்டுன்னுவாங்க. சரி, அதையும் பார்க்கலாம். இது டு. இந்த எழுத்து இது வந்து ஃப் என்று உச்சரிக்கப்படுகிறது. எஃப் என்ற எழுத்து ஃப் என்று உச்சரிக்கப்படுகிறது. ஜி என்ற எழுத்து கு குன்னு உச்சரிக்கப்படுகிறது. சாதா இது வந்து கு, இது கு. இந்த ஜி என்ற எழுத்து குன்னு உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது ஹெச் என்ற எழுத்து ஹ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஜே என்ற எழுத்து ஜுன்னு உச்சரிக்கப்படுகிறது. கே என்ற எழுத்தும் கு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. எல் என்ற எழுத்து இல் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. எம் என்ற எழுத்து ம்னு உச்சரிக்கப்படுகிறது. என்ற என் என்ற எழுத்து ன் என்று உச்சரிக்கப்படுகிறது. பி என்ற எழுத்து பு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது இந்த கியூ என்ற எழுத்தும் கு அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஆர் என்ற எழுத்து ரு என்று உச்சரிக்கப்படுகிறது. எஸ் என்ற எழுத்து ஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. டி என்ற எழுத்து ச் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து வி என்ற எழுத்து வ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. டபிள்யூ வந்து வ என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எக்ஸ் என்ற எழுத்து க்ஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஒய் என்ற எழுத்து ஈன்னு உச்சரிக்கப்படுகிறது. இந்த ஜெட் என்ற எழுத்து ஜ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. இதுக்கு இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம். இது ஸ், இது ஜ். ஓகேவா? நல்லா கவனிங்க. இது ஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது, இது ஜ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த உச்சரிப்புகளை பற்றி இன்னும் கூட ரொம்ப தெளிவாக எளிமையாக அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அடுத்து வருகிற வீடியோக்களை பார்க்க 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 உங்களுக்கு இது ரொம்ப சுலபமாகிவிடும். எனவே தொடர்ந்து நான் போடுகிற இந்த காணொலிகளை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அநேகம் பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் யாவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.